வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் நீ எது தேடினாலும் கிடைக்கவே இல்லையே என்று நினைக்கிறாய். ஆனால் நிச்சயமாக நான் சொல்ல போகும் விஷயத்தை கேட்டால் இந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் இருக்க போகிறதா, சந்தோஷமாக இருக்க போகிறேனா என்று நீ நினைப்பாய். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல இன்பங்களை நான் நிகழ்த்த உள்ளேன் தங்கமே என்று. எப்பேற்பட்ட விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது தெரியுமா? அன்பான கண்மணியே, ஆயிரம் பேர் ஆயிரம் வார்த்தைகளை சொல்லலாம். ஆனால் உன்னுடைய மனதில் எது இருக்கிறதோ, அதாவது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, எது உன்னுடைய மனதில் இருக்கிறதோ அது மட்டும்தான் நடக்கும். சில பேர் சொல்லலாம், நீ தவறாக நினைத்தாய், அதனால்தான் உனக்கு அப்படியெல்லாம் நடக்கிறது என்று ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி உன்னை காயப்படுத்தலாம். ஆனால் உன்னுடைய மனதுக்கு தெரியும் நீ எந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நீ நினைத்தாய் என்று. சீக்கிரமாக பார், உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய நன்மை ஒன்று நடக்கும். யாரெல்லாம் உன்னை உன்னையும் உன்னுடைய மனதையும் தவறாக பேசினார்களோ அவர்கள் அனைவருமே வெட்கப்பட்டு தலை குனியும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து ஏற்றங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். ஆசை ஆசையாக சில விஷயங்களை நீ செய்கிறாய், ஆனால் சில விஷயங்கள் வாழ்க்கையில் நடப்பது இல்லை. அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது உனக்கு எப்படி இருக்கிறது என்றால், என்னடா இது வாழ்க்கை என்று இருக்கிறது. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் இதற்கு மேல் தேவையில்லாத எந்த ஒரு கவலைகளும் தேவையில்லாமல் கண்ணீரும் நீ சிந்தவே மாட்டாய். இனிமேல் என்ன உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாதது என்று நீ இனிமேல் எந்த ஒரு விஷயமும் உனக்கு தவறாக நடக்காது. நீ செய்யும் காரியத்தில் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை நீ நிச்சயமாகவே அடைவாய். தலைமுறை தலைமுறையாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளும் பல அற்புதங்களும் நடக்க ஆரம்பிக்கும் என் தங்கமே. இந்த வாராகி இந்த காலையிலேயே ஒருவனை பார்த்து இந்த விஷயத்தை எல்லாம் சொல்கிறேன் என்றால் அவன் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி. தங்கமே, பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து நேரத்திலிருந்து நான் உன்னை சந்திக்க வேண்டும் என்பதற்காக நான் காத்து கிடந்தேன். இப்பொழுதுதான் நீயோ என்னை வந்து பார்த்தாய். சத்தியமாக உன்னுடைய வாழ்வில் இனிமேல் வாழ்வில் எந்த பிரச்சனையும் வராது. உன் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என்னவென்றால் தங்கப்பிள்ளையே, இன்று விடிந்துள்ள இந்த விடியலானது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் விடியலாக இருக்கும். எப்படி சொல்கிறேன் தெரியுமா? இத்தனை நாள் நீ எதற்காக கஷ்டப்பட்டாய்? பணத்திற்காகவும் நகைக்காகவும் நீ வேலை பார்க்க வேண்டும் என்று நினைத்தாய். ஆனால் அதெல்லாமே தட்டி போனதல்லவா? இனிமே நீ நிச்சயமாக உன்னை நினைத்து நீயே பெருமைப்பட்டு கொள்ளும் அளவுக்கு உன் வாழ்வில் நிச்சயமாக சந்தோஷம் கிடைக்கும். பல இன்பமான நிறைய நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மலர ஆரம்பிக்கும். யாரோ ஏதோ சொல்கிறார்கள், ஏதேதோ விஷயத்தை எல்லாம் சொல்கிறார்கள் என்று நீ நினைத்து கவலைப்படாதே. உன்னுடைய மனதுக்கு இது சரி, உன்னுடைய மனதுக்கு இது தவறு என்று நீ நினைத்தால் அது அப்படியே இருக்கட்டும். திடீரென்று ஒருவன் வருவான், நீ யோசித்து வைத்திருக்கிறாய் அல்லவா, அந்த விஷயமெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யலாம் என்று சொல்வான். ஆனால் அது உன்னுடைய மனதுக்கு தவறென்று தோன்றும், சரியா? அதனால் மற்றவன் இதை சொன்னான், அதனால்தான் இந்த காரியத்தில் இறங்கினேன், இவன் இதை செய்ய சொன்னான், அதனால்தான் இந்த காரியத்தில் இறங்கினேன் என்று ஒரு பொழுதும் சொல்லக்கூடாது. தன்னுடைய மனம் என்ன சொல்கிறதோ அதுபடிதான் கேட்க வேண்டும், அதுபடித்தான் வாழ்க்கையில் வாழ வேண்டும். உன்னை நான் எப்பொழுதுமே தூரத்தில் இருந்தெல்லாம் பார்க்கவில்லை, உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ ஒரு வேலைக்காக ஒரு இடத்திற்கு தேடி தேடி போகிறாய் என்றால் அந்த இடத்தில் நான் இருக்கிறேன். அந்த வேலை உனக்கு ஒத்து வருமா, சரி வருமா, சரி வராதா என்று பார்த்து சரி வரும் என்றால் அதை உனக்கு தருகிறேன், சரி வராது என்றால் நான் அதை உனக்கு தருவது கிடையாது. அதனால் நீ எப்பொழுதும் இந்த வேலை கிடைக்கவில்லை, அந்த வேலை கிடைக்கவில்லை என்று கவலைப்படாதே. எல்லா வேலையும் உனக்கு தகுந்தது போல அமையும். அதுவும் உன்னுடைய குடும்பத்தை நடத்தும் அளவுக்கு நிச்சயமாக நிச்சயமாக பணமும் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுதுதான் பணத்தட்டுப்பாடு, ஆனால் இன்னும் சற்று நேரம்தான், இன்னும் சற்று நேரம்தான் வேலைக்கான ஏற்பாடும் பண வரவுக்கான விஷயமும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். யார் பார்த்தும் எந்த விஷயத்திற்காகவும் எதையுமே நினைத்து கவலைப்படாதே. இந்த வாராகி இருக்கும் பொழுது எதற்கு கவலைப்பட வேண்டும்? நிறைய சுப செய்திகள் நடப்பதாக இருக்கிறது. அதனால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் எதையுமே நினைத்து கவலைப்படாதே அம்மா, நான் இருக்கிறேன், எல்லா விஷயத்தையும் செய்து தர, நீ பத்திரமாக இரு என்று நான் உனக்கு சொல்கிறேன். புரிகிறதா? நம்பிக்கை இருந்தால் எல்லாம் மாறும். நம்பிக்கை இல்லாத பொழுதுதான் எல்லாமே நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாத பொழுதுதான் தேவையில்லாத குழப்பங்கள் வரும், தேவையில்லாத பிரச்சனைகள் தோன்றும். ஆனால் ஒன்று, நம்பிக்கை மட்டும் ஒருவனுக்கு ஒரு வாழ்க்கையில் வந்துவிட்டது என்று வைத்துக்கொள், அவனை யாராலுமே அசைக்க முடியாது. இன்னும் உன்னுடைய மனதில் நம்பிக்கை வரவில்லை, அதனால்தான் நீ இந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் திண்டாடி கொண்டு இருக்கிறாய். நம்பிக்கையை மட்டும் மனதில் வைத்துக்கொள். எந்த அளவுக்கு நீ உச்சிக்கு போகிறாய் என்பதை பார். யாராலும் இனிமேல் உன்னை அசைக்க முடியாது. இனிமேல் நீதான், நீ நிச்சயமாக ஜெயித்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னுக்கு வந்து நீ நிச்சயமாக உன்னை பார்த்து நீயே பெருமைப்படும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையை நீயே உருவாக்குவாய். நம்பிக்கையோடு இருங்கள். நிச்சயமாக வாராகி இருக்கிறாள் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். வாராகியை தவிர உங்களை யாராலும், அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் என்னை மீறி வேறொரு யாராலும் அதை செய்ய முடியாது. நல்லதோ கெட்டதோ அனைத்தும் நானே செய்வேன். இன்னொருவன் வாழ்க்கைக்குள் நுழைய விடவே மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டது நானே செய்வேன் என்று சொன்னேன் அல்லவா? நான் உன்னுடைய அம்மா. அப்படி இருக்கும் பொழுது கெட்டதா செய்வேன்? நல்லதை தான் செய்வேன். உன் வாழ்க்கையில் உன்னை நாலா பக்கமும் இறுக்கமாக பிடித்து வைத்துள்ளேன். என்னுடைய பிள்ளையாக இருக்கும் நீ நிச்சயமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நாலா பக்கத்திலிருந்தும் யாருமே வராமல் நானே பார்த்து கொண்டு என்னுடைய பிள்ளையை நல்லபடியாக வளர்க்க வேண்டும் என்பதற்காக நான் அந்த அளவுக்கு போராடி கொண்டு இருக்கிறேன். சீக்கிரத்தில் எல்லா பிரச்சனைக்கும் முடிவு வந்து சந்தோஷமும் துவங்கும். இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே பெருகும். நீ இனிமேல் நீயே தடுத்தால் கூட எதுவும் உன்னால் மாற்ற முடியாது. இனிமேல் அசுர வேகத்தில் உன்னுடைய வளர்ச்சி மட்டும்தான் இருக்கும். வளர்ச்சி என்பது சாதாரண வளர்ச்சியெல்லாம் அல்ல. நீ நினைக்காத வேகத்திற்கு உன்னுடைய வாழ்க்கையும் வளர ஆரம்பிக்கும். தைரியத்தோடு இரு, தன் நம்பிக்கையோடு இரு. எப்பொழுதும் எந்நாளும் இந்த வாராகி யானவள் துணையாகவே இருந்து உன்னை ஆசீர்வாதம் செய்வேன். ஜெய் வாராகி.